Hello, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இன்றைய வீடியோக்குள்ள போகலாம். This is Daily Devotion by Pastor Deva Irkam.
Lying lips are abomination to the Lord, but they that deal truly are his delight.
கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 12:22. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். வேதத்தில் ஜோடி ஜோடியாக தான் இருக்குது வசனங்கள், ஜோடி இல்லாமல் இல்லை. அருவருப்பு, பிரியம், பொய், உண்மை, ஆண் பெண், பகல் இரவு சொல்லி ஜோடி ஜோடியாக தான் இருக்குன்னு வேதத்தில். ஆக தான் இங்கே பார்க்குறோம், கர்த்தருக்கு எது அருவருப்பானதான்?
பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம்.
பொய் உதடுகள். அனனியா சப்பீராள் பொய் பேசினார்கள். நிலத்தை விற்று வஞ்சித்து வச்சுட்டு அப்போஸ்தலருடைய சமூகத்தில் பொய் பேசினாங்க, மரணம் நேரிட்டது.
Ananias, why has Satan filled your heart to lie to the Holy Spirit?
ஆகவே நாம் பொய் பேசக்கூடாது. ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற சத்தியம் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் நாம் பேச வேண்டும். ஆகவே நம்ம பொய் பேசக்கூடாது. பொய் பேசினா அது கர்த்தருக்கு அருவருப்பாம். ஆகவே அடுத்து சொல்றாரு, உண்மையாக நடக்கிறவங்களோ அவருக்கு பிரியம். நாம் உண்மையாக நடக்கணும். கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தில் அதிகாரியை வைப்பேன்னு சொல்லியிருக்கிறார். நீ மரணம் வந்து உண்மையாரு, ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே உண்மையாக நடந்த தானியேலை பற்றி சொல்கிறாரு. தானியேல் 9:23 நீ மிகவும் பிரியமானவன். பாருங்க, உண்மையாக நடந்த பண்ணினால தானியேலை பார்த்து சொல்கிறாரு, நீ மிகவும் பிரியமானவன் சொல்கிறார். நாம கூட அப்படி அழைக்கப்படுவதற்கு நாம கூட உண்மையாக இருக்கணும். நீ மிகவும் பிரியமானவன் சொல்லி நம்மை அழைக்கிறதுக்கு கூட தானியேலை போல் நம்ம உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருக்கும்போது கர்த்தர் நம்மை குறித்து நீ மிகவும் பிரியமானவன், பிரியமானவள் என்று சொல்லி அழைக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அவர் மாறாதவர், பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரனும் அல்ல. ஆகவே இங்கே நாம் பார்க்குறோம், பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாக நடக்கிறவர்கள் அவருக்கு பிரியம். ஆக நம்ம பொய்யை கலைந்து மெய்யை பேசுவோம், உண்மையாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, அந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பொய் உதடுகள் உமக்கு அருவருப்பானதுன்னு சொல்லி பார்த்தோம். நாங்கள் பொய் பேசாதபடிக்கு எப்பொழுதும் உண்மையே பேசுகிறவர்களா, உண்மையாக நடக்கிறவர்களா இருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. ஒரு எச்சரிப்பின் செய்தியை எங்களுக்கு கொடுத்தபடினால நன்றி. ஆகவே இதை நாங்கள் கடைபிடித்து நடக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவர் அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இன்றைய தின தியானம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். நாளை சந்திக்கலாம்.